அனைத்து உறவுகளுக்கும் திருவண்ணாமலை மாவட்ட அனைத்து நாயுடுகள் சங்கம் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொதுக்கூட்டமானது இன எழுச்சிக்காக நம் பாரத் நைனா இந்த கூட்டத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பார்னு எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உள் அரங்கத்தில் கூட்டம் ஏற்பாடு பண்ணுறதுன்றது பெரிய விஷயம் கிடையாது. எந்தவித பர்மிஷனும் நம்ம யார்கிட்டையும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதே பொது வெளியில் ஒரு பொதுக்கூட்டத்தை போடணுன்னா 1008 கண்டிஷன்ஸ் இருக்குது, 1008 பர்மிஷன்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் அனுமதி பெற்று ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யணும்னா அவ்வளோ ஈஸி இல்லை. அதுவும் இந்த பொது வெளியில் இந்த ரோட்டில் நம்ம பண்ணுறோன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது தனிப்பட்ட ஒரு நபர் ஏற்பாடு செஞ்சுருக்காரு. அரசியல் கட்சியில் அப்படி கிடையாது. அவங்களுக்கு அணிவகுப்பு திரண்டு இருக்கும், பல பேர் பல விஷயங்களை முன்னெடுத்து செய்வாங்க. ஆனால் ஒரு தனிநபர் செய்கிறாருன்னும் போது கண்டிப்பாக அவருக்கு ஒரு பாராட்டுதலை நம்ம தெரிவிச்சுக்கணும். இந்த இணை எழுச்சி பொதுக்கூட்டம் என்பது எதற்காக அப்படின்றது கேள்விக்குறி தான். ஏன்னா ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர் தெலுங்கர் இந்த வேறுபாடெல்லாம் யாருமே கேள்விப்படாத ஒரு வேறுபாடு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் எல்லாமே தமிழில் தான் எழுதி படித்து நம்ம ஸ்கூல் சேரும் போது நம்ம தாய்மொழி தமிழ் தான் கொடுத்துருக்குறோம், தெலுங்குன்னு கொடுக்கல. அப்பயே ஒரு 20-25 வருஷம் ஆகட்டும், 35 வருஷம் ஆகட்டும், தாய்மொழி தமிழ் தான் கொடுத்துருக்குறோம். இப்போ தான் மைனாரிட்டி சர்டிஃபிகேட் அது இதுன்னு நம்ம வாங்குகிறோம். விழிப்புணர்வே நம்ம மொழி சிறுபான்மையர் அப்படின்ற விஷயமே இப்போ தான் தெரிய வருது. காரணம், ஒரு சில பிரிவினைவாத சக்திகள் உருவானதுனால நம்மளை வச்சு அரசியல் பண்ணுறாங்க, நம்மளை வச்சு ஒரு கட்சி வளருது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம் எதையும் திருப்பி பேச மாட்டோம், எதையும் திருப்பி ரியாக்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ற விஷயத்தை அவங்க நினைக்கிறாங்க. ஏதோ தெலுங்கின மக்கள்னா ரெட்டியார், செட்டியார், நாயுடு இவங்கெல்லாம் தயிர் வடை சாப்பிட்டுக்கின்னு வீட்டில் உட்காந்துருவாங்கன்னு நினச்சின்னு இருக்காங்க. இதுதான் அவங்க நினைக்கிறது. ஆனால் நம்மளுடைய எழுச்சின்றது வெகுண்டு எழுந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க தாங்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு 40% மக்கள் நாம தான் இருக்கிறோம். அதை வந்து வாயால் சொல்லின்னு இருக்கிறோம். ஒரு பெருந்திரள் கூட்டம் வெகு விரைவில் நம் தமிழ்நாட்டில் நம்ம கூடுவோம். இது அதுக்கான ஒரு முன்னோட்டம் தான். பாரத் நைனா இந்த கூட்டத்தை வந்து ஒரு முன்னோட்டமாக இங்கே கூட்டியிருக்காரு. இது வெறும் திருமங்கலத்தோட கூட்டம் தான், இது தமிழ்நாட்டோட கூட்டம் இல்லை. திருமங்கலம் கூட்டமே இவ்வளோ கூட்டத்தை கூட்டியிருக்காருன்னா காலங்காலமாக ஒரு 40 வருஷம் 50 வருஷமாக நடத்திட்டு இருக்கிற கட்சி கூட இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுன்னு கிடையாது. ஏதோ ஒரு 10 பேர் மூலையில் ஒரு சிவப்பு கொடியை கட்டிக்கின்னு கூட்டின கூட்டம்லாம் நிறையாவே நடந்துன்னு இருக்குது. அதை மத்தியில் பார்க்கும்போது நம்ம நைனா இவ்வளோ பெரிய எழுச்சியான கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. ரொம்ப அருமையான கூட்டம் இது. இதை பார்க்கும்போது நம் மக்களிடையே எவ்வளோ எழுச்சி தெரியுதுன்றது தான் இதுக்கு சான்று. அதாவது இன்றைக்கு வந்து பல மொழியினர் இங்கே இருக்கிறாங்க. இந்தி மொழியினர் இருக்காங்க, உருது மொழியினர் இருக்காங்க, அதே போல் மலையாளி மொழி இருக்காங்க, கன்னடர் இருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் விட்டுட்டு நாமளை மட்டும்தான் வம்புக்கு இழுத்துக்கின்னு பல விஷயத்தை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. அதனால தான் நாமளும் அவரை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. நமக்கு ஒன்றும் அவர் ஒன்றும் முன்விரோதியோ இல்லை பங்காளியோ பகையாளியோ கிடையாது. தேவையில்லாமல் நிறைய சந்தர்ப்பங்களில் அவங்க கட்சியினரே கூட பார்த்தீங்கன்னா முன்னெடுப்பு பார்த்தீங்கன்னா தெலுங்குன்ற முன்னெடுப்பில் தான் நம்மளை அவங்க வம்புக்கு வாங்கின்னு இருக்காங்க. நாம் எந்த விதத்துலையும் வம்பு வாங்கலை. தேவையில்லாத வம்பு நம்மளை தான் இழுத்துட்டு இருக்காங்க. இது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. அதாவது அவர் சொல்றாரு எப்படின்னா, யார் ஒன்னாலும் வாழலாம், நாங்கள் தான் ஆளுவோம், நாங்கன்னா தமிழர் தான் ஆளுவோன்றாரு. ஏன் வேற முதலமைச்சரே தமிழர்கள் கிடையாதா? எடப்பாடியார் தமிழர் கிடையாதா? இவர் என்னவோ வந்து தமிழ்நாட்டை வந்து பட்டா போட்ட மாதிரியும் வேலை கொடுத்து வாங்கின மாதிரியும் நாங்கள் தான் ஆளுவோம். ஏன் மற்றவங்களாம் தமிழர் இல்லையா? நாங்கள் எந்த விதத்தில் தமிழர்லேருந்து பிரிஞ்சிட்டோம்? தமிழால் தான் வளர்ந்தோம். இதில் பிரிவினையை உருவாக்குறது யாரு? எங்களை வச்சு ஒரு அரசியல் பண்ணிட்டு உக்காந்து இருக்கீங்க, இதுதானே. எங்களுடைய கோபத்தை தோன்றது யாரு?
சீமான் என்ற ஒரு நபர், அவர் தானே வந்து தூண்டிட்டு இருக்கீங்க, எங்கள் கோபத்தை தூண்டிட்டு இருக்கீங்க. நாங்கள் எந்த விதத்தில் தெலுங்கர் நாங்கள் எங்கேயும் நாங்கள் மாத்தடிக்கலை, எந்த விதத்திலையும் அடையாளப்படுத்திக்கல. அதை பிரிவினை உண்டாக்கி எங்ககிட்ட இருந்த அரசியல் நீங்கள் பண்ணிட்டு உக்காந்து இருக்கீங்க. அதை நிறுத்திக்கிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நாங்கள் எந்த விதத்திலையும் உங்களை வந்து சீண்டலை, உங்களை வச்சு நாங்கள் அரசியல் பண்ணல, புரியுதுங்களா? நாங்கள் இன ஒற்றுமையாக இருக்கிறோம். வருஷத்துக்கு யுகாதி ஆகட்டும், மற்ற ஆன்மீக விஷயங்கள் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் மேற்கொண்டுட்டு எங்கள் சகோதர சகோதரிகள் மற்றும் உறவினர்களோட நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ரைட்டுங்களா? உங்களுக்கு என்ன உரிமை இருக்குதோ அதே உரிமை எங்களுக்கும் இருக்குது. இது ஜனநாயக நாடு. இங்கே பிரித்து ஆளுமன்ற விஷயத்துக்கு இங்கே இடமே கிடையாது. ஏன் இங்கே வந்து தெலுங்கர் மட்டும்தான் அடுத்த மொழியினரா? இல்லையே. இஸ்லாமியர் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, கன்னடர் இருக்காங்க, மலையாளி இருக்காங்க, இப்படி பல நபர்கள் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் போது தெலுங்கர்கள் மட்டும் நீங்கள் குறி வச்சு தாக்கிறதுன்றது தேவையில்லாத ஒன்று. நீங்கள் பண்ணதுனால தான் இன்னைக்கு நம்மளுடைய இளைஞர் ஒருத்தர் கோபத்தோட ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ண வேண்டிய நிலைமை வந்து இன்னைக்கு தேவையில்லாத அவர் மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுத்து தேவையில்லாத வன்மத்தை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. இது உங்கள் கட்சிக்கு நல்லதில்லை, ரைட்டுங்களா? நாங்கள் கட்சி நடத்தலை, நாங்கள் எந்த எல்லைக்கு ஒன்றாலும் இறங்குவோம், பாதிப்பு எங்களுக்கு கிடையாது. அதனோட முன்னோட்டமாக தான் சென்னையில் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தணும், ரைட்டுங்களா? மறுபடியும் மறுபடியும் எங்களை ஆர்ப்பாட்டத்தை நடத்த தூண்டாதீங்கன்னா இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு அறிவுறுத்துகிறோம். மேலும் மேலும் வந்து தெலுங்குகளை இழிவுபடுத்துவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டாம். அதே போல் உங்கள் தம்பிகள் தும்பிகள் யூடியூப்பில் வக்கரமாக பேசிக்கின்னு எல்லா தேவையில்லாத வார்த்தைகள் பதிவு செஞ்சுட்டு இதெல்லாம் வந்து நிறுத்த சொல்லிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. நாங்கள் ஒன்றும் தனிப்பட்ட ஆள் கிடையாதுங்க, ரைட்டுங்களா? என்ன நாங்கள் கொஞ்சம் படிப்பறிந்த மக்களாக இருக்கிறோம்.
எங்களை மாற்றுறதுன்னு மாற்ற நினைக்காதீங்க. மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதனுடைய பின்விளைவுகள் நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்குன்றது இந்த கூட்டத்தின் வாயிலாக கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு ஓடுற அதே ரத்தம் தான் எங்களுக்கு ஓடுது. எங்களுக்கு ஒன்றும் தக்காளி சட்னி இல்லை, புரியுதா? நீ இன்னைக்கு 12 வருஷத்துக்கு முன்னாடி அமைப்பை ஏற்படுத்திட்ட ஆட்டம் ஆடினுக்கிற, அதை விட பெரிய அமைப்பு எங்ககிட்ட இருக்குது. 38 மாவட்டத்திலே சங்கங்கள் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் 10,000 உறுப்பினர் இருக்கிறாங்க. அவங்கள நாங்கள் தட்டி எழுப்புறதுக்கு ரொம்ப வெகு நாள் ஆகாது. தட்டி எழுப்பணும், நீங்க தாங்க மாட்டீங்க. இன்னைக்கும் சொல்றோம், நாங்க கோழைகள் இல்லை. உங்களை விட ஆக்ரோஷமா எங்களுக்கு பேசவும் தெரியும், எங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தவும் தெரியும். ரைட்டுங்களா? இன்னைக்கு ஒரு இளைஞர் வந்து ஒரு சின்ன பையன், அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை உள்ள உட்கார வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்க கட்சியாக இருக்கிறீங்க, நாங்க கட்சி கிடையாது. எந்த விதத்திலும் உங்களுடைய எதிரி நாங்கள் கிடையாது. ஆனா எங்களை வச்சு நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த அரசியலை வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து தேவையில்லாத அரசியலை நீங்கள் நடத்துறதை நிறுத்துறீங்களோ அது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நாங்களும் அதற்கான எதிர்வினைகளை ஆற்ற வேண்டியிருக்கும். இன்னைக்கு பாரத் மாதிரி இளைஞர்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதனால் தேவையில்லாமல் இளைஞர்களை வந்து சீண்டி விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டாம். இவர்கள் மட்டும் சொல்லலை, பொதுவாகவே இந்த இணை பிரிவாதம் என்பது இதுவரை கண்டிராத தமிழகமாக இருக்கிறது. என்று சீமானவர் ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்துதான் தெலுங்கர் தமிழர் என்ற விரோத போக்கு போய் கொண்டிருக்குது. இந்த விரோத போக்கினை கூடிய விரைவில் நீங்கள் நிறுத்தி கொண்டால் ரொம்ப நல்லா இருக்கும். மேலும் மேலும் எங்களை கோபத்திற்கு ஆளாக்க வேண்டாம். அதுபோல எங்களை எந்தவித இடர்பாட்டிற்கும் ஆளாக்க வேண்டாம் என்று இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.